கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை அதிகமாய் நேசித்து ஒவ்வொரு நாளும் தம்முடைய வார்த்தை வெளிப்படுத்தி வார்த்தையினால வழிகாட்டி வாக்குத்தத்தங்களை நிறைவை காண செய்கிற தெய்வம் இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட பேச விரும்புகிறார். வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகி தாவீதின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாள் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தை கொடுக்கப்பட்ட பின்னணி நாங்கள் நமக்கு நன்றாக தெரியும். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு கிடந்த போது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தப்படுகிறது, உன் காரியங்களை ஒழுங்குபடுத்து என்று சொல்லி. இந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்தில் இந்த வார்த்தையை சொன்ன ஊழியக்காரனிடத்துல போய் ஜெபிக்க சொல்லியோ விண்ணப்பம் பண்ண சொல்லியோ எசேக்கியா ராஜா மன்றாடலை. தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி மிகவும் அழுது ஜெபித்து, ஆண்டவரே உமக்கு முன்பாக நீதிமானா உத்தமனா நடந்து கொண்டனே, உம்முடைய பார்வைக்கு பிரியமாய் நடந்தனே, அதை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் அழுது ஜெபித்த போது கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக மறுபடியும் எசேக்கியாவுக்கு வெளிப்பட்டது தான், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி. இன்றைக்கி உங்கள் கையில் எந்த ரிப்போர்ட் வேணாலும் இருக்கலாம், யார் என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், எல்லாமே எதிர்மறையாக இருக்கலாம், ஒன்றுமே நடக்காதுங்கிற நிலைமையில கூட இருக்கலாம். உங்களுடைய மனதுருக்கத்தின் ஜெபம், மனம் திரும்புதலின் அர்ப்பணிப்பு இயேசு கிறிஸ்துவை உங்கள் பக்கமாய் திரும்ப செய்யும். உங்கள் விண்ணப்பத்தை கேட்க பண்ணும். உங்கள் கண்ணீரை பார்த்து தேவன் அற்புதம் செய்கிற அளவுக்கு இன்றைக்கு மனதுருகி நமக்கு இந்த மாதத்தில் தேவன் கொடுத்த வார்த்தையின்படி, இனி நீ அழுது கொண்டிராய் என்ற வார்த்தையின்படி நம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து உடனே இறங்கி வந்து மறுவுத்து அருளி செய்கிற தகப்பன் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அற்புதம் செய்தான். அந்த வார்த்தை கொண்டு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நினிவே ஜனங்கள் யோனாவுடைய சத்தத்தை கேட்டு மனதுருகி தேவ சமூகத்தில் மனம் திரும்புவதற்காக தன்னை அர்ப்பணித்த போது தேவன் செய்வேன்னு சொன்ன தீங்கை செய்யாதபடிக்கு அவங்க வாழ்க்கையில் அற்புதமாய் விடுதலை கொடுத்து அவர்களுக்கு இறங்கினது போல இன்றைக்கு நம்முடைய மனம் திரும்புதலை பார்த்து நமக்காக மனம் இறங்கி மறு உத்தரவு அருளி செய்கிற நல்ல தகப்பன் நம்ம கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. எசேக்கியாவை பார்த்து சொன்ன நல்ல தகப்பன் நினிவே ஜனங்களுக்காக மனம் இறங்கினவர் இன்றைக்கு நம்முடைய கண்ணீரை பார்த்து நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு நம்முடைய வியாதி நீங்கும்படியாக, தேவைகள் சந்திக்கப்படும்படியாக, எந்த காரியம் நமக்கு எதிராக இருந்தாலும் எல்லா காரியத்திலும் மாறுதலாய் முடிய பண்ண அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், பரிகாரியாக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். பரிசோதிக்கிறவனை நம்பி தோத்துட்டோமேன்னு சொல்லி சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து சகல காரியத்திலும் அற்புதம் செய்ய உண்மையுள்ளவராக அந்த வார்த்தை விசுவாசித்த ஆண்டவரே, என் வாழ்க்கையில் என் கண்ணீரை பார்த்து என் விண்ணப்பத்துக்கு செவி கொடுக்கமால் கூடும் நான் விசுவாசிக்கிறேன். என்னை மனம் திரும்புதலுக்கு ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, இன்றைக்கு அற்புதத்தை செய்யுங்க, எனக்காக இறங்கி வந்து உத்தரவு கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் ஜெபிப்பீங்களானா, நீங்கள் வேண்டுகிற காரியத்தில், விரும்பி ஜெபிக்கிற காரியத்தில், நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ, எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்களோ, எந்த தேவையை தேவ சமூகத்தில் எதிர்பார்த்துருக்கிறீங்களோ, இன்றைக்கு தேவனாய் கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை பார்த்து அற்புதம் செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தை விசுவாசி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, என் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவரே, இந்த நாளில் நீங்கள் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே மனம் திரும்ப ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் கர்த்தர் இன்னைக்கு அற்புதத்தை செய்வீராக, கண்ணீருக்கான பதிலை கொடுப்பீராக, விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் கர்த்தர் நாம மகிமைப்பட போகிற ஸ்தோத்திரம். அற்புதங்களை எதிர்பார்க்கிறோம். சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமேன்.